என்னென்ன சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது ஹைப்பர்பேரிக் ஆக்சிஜன் தெரப்பினால்? மெயினாக வந்து நம்ம அஹ், ஒரு ப்ரெஷரைஸ் சேம்பருக்குள்ளார நம்ம படுத்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுனால, நம்ம இந்த பிளேனில் போகிறப்போ அந்த காது அடைக்குமே, ஒரு மலையில் போ ம மலை ஏறுறப்போ காது அடைக்கும் இல்லையா, அதே மாதிரி காது அடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. காது வலி வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. Because அந்த ஈஸ்டுவேஷன் டியூப்புங்கிறது அந்த பிளாக் ஆகிறதுனால வருது. அதை எப்படி ரிலீஸ் செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூக்கை நல்லா பிடிச்சிட்டு இந்த ஊதுனோம்னா அந்த குப்புன்னு அந்த ஆ, இது ரிலீஸ் ஆகிக்கும், ஈஸ்வேஷன் டியூப் ரிலீஸ் ஆகிருக்கும். இல்லைன்னா அந்த ஜாஸை வந்து நம்ம இந்த பக்கம் அந்த பக்கம் ஆட்டணும். இப்படி ஆட்டினோம்னாலும் ரிலீஸ் ஆகிக்கலாம். ஸோ இந்த மென்யூவர் இது ஒன்று தான் சைடு எஃபெக்ட், மற்றபடி எதுவுமே கிடையாது.